ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க மீனா ஃப்ரம் MG TV. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சியில ஒரு சூப்பரான ஷாப்ல தாங்க இருக்கோம், ராதிகா கார்மெண்ட்ஸ். ஸோ இங்க என்ன எக்ஸ்க்ளூசிவா கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம கூட ஓனர் இருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஓகே சார், நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஷாப்ல நம்ம வந்து என்னென்ன எக்ஸ்க்ளூசிவா விமனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், லேடிஸ்க்கு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்றது கொஞ்சம் சொல்றீங்களா?
இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம வந்து nighty மட்டும் தான் தயார் பண்ணுறோம். nighty உள் பாவாடை மட்டும் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறது, நம்ம சொந்தமாக லேபிள் வச்சுருக்கோம், ராதிகா லேபிள்னு சொல்லி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம வந்து மதுரை இருக்குது, மட்ராஸ் இருக்குது, எல்லாம் வந்து நான் ஒரு மெயின் மெயின் சிட்டியில் எல்லா இடத்துலையும் பிரான்ச் இருக்குது. ஆனால் வந்து குவாலிட்டி வந்து ஒரே குவாலிட்டி தான் வச்சுக்கிருக்கோம். ராதிகா நைட்டின்னு சொல்லி நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம். இது வந்து என்னன்னு சொல்லுவாருன்னா, இதில் வந்து குவாலிட்டி வந்து பஜாரில் வாங்குற வந்து வாங்கி விற்கிறாங்க. நம்ம வந்து சொந்தமாக தயார் பண்ணுறது ஒன்று ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம். அதில் வந்து நம்ம சொந்தமாக மில் இருக்குது பலோத்ராவில். ரெண்டாவது வந்து நாங்கள் ஒரே ஐட்டம் தான் விற்கிறோம், நம்ம வெளியில் வாங்கி விற்கிறதே கிடையாது. ஆனால் வந்து இதில் வந்து குவாலிட்டி வந்து சாயம் போயிடுச்சா சுருங்கிருச்சா நீங்கள் வாஷ் பண்ண வச்சு ரிட்டர்ன் கொண்டு வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் வந்து 100% கேரண்டி. சாயம் போயிடுச்சுன்னா நீங்கள் வாஷ் பண்ண வச்சு ரிட்டர்ன் கொண்டு வரலாம். ஆனால் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. தயவு செஞ்சு ரீட்டைல் இருந்தால் கால் பண்ணாதீங்க. இதில் வந்து ஹோல்சேல் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இதில் வந்து குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு எடுக்கணும். ஒரு 30 nighty மேலே என்ன எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு 30 நைட்டிக்கு என்ன ஒரு 50 nighty 60 nighty இருக்கா, நீங்கள் வந்து பார்சல் போடணுமா, நீங்கள் வெளியூர்லேருந்து பார்சல் விடுவாங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புங்க. ஃபோட்டோ அனுப்புனா அந்த ஃபோட்டோ 100 ரூபா பீஸு 200 ரூபா பீஸ் கூட அதே ஒரே சேம் மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் விசிட் வந்து நேராக வாங்க, நேராக பார்த்தா உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தா தெரியும். இல்லை வந்து நம்ம சொல்ல வந்து சரி நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பஜாரில் வந்து ஏமாற்ற மாதிரி பண்ணுவாங்க, அது மாதிரி வாங்க அதே டிசைன் பண்ணுவோம், அது மாதிரி இல்லாமல் போய்க்கிறது. நீங்கள் ஒரு வாட்டி நேராக வாங்க, டிசைன் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் மனசில் திருப்தி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் கொடுங்க.
என்ன ரேஞ்ச்ல இருந்து இருக்கு சார் நம்ம கிட்ட நைட்டிஸ்?
சார் ஸ்டார்டிங் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் விலை சொல்லாத காரணம் ஒரே வார்த்தை தான். நாங்கள் வந்து வியாபாரி மட்டும் ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம், இது ரீட்டைல் பண்ணுறது இல்லை. ரீட்டைல் பண்ணால் தான் வந்து எல்லாத்துக்கும் ரேட்டு தெரியும். அதனால் வந்து நம்ம வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகிற கஸ்டமர் வந்து விற்க முடியாது. அதனால் வந்து நான் ரேட்டு சொல்கிறது இல்லை. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 180 ரூபாயிலேருந்து இந்த ஸ்டார்ட் இருக்குது, 250 200 300 ரூபா வரைக்கும் இருக்குது. ஆனால் வந்து லோ குவாலிட்டி ஒரு 2 குவாலிட்டி வச்சிருக்கேன். அது வந்து என்னோட ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம் தான். அதை வந்து அது வந்து 135 140 இது மாதிரி வெரைட்டிஸ் கூட இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸு நல்ல நம்ம குவாலிட்டி வந்து கலர் போகாத சுருங்காத மாதிரி ஐட்டம் வந்து 180லேருந்து 250 வரைக்கும் இருக்குது.
ஓகே சார், இப்போ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம கடைக்கு வரணும்னா லொகேஷன் எப்படி சார்?
லொக்கேஷன் சார், நம்ம கடை பேர் வந்து ராதிகா கார்மெண்ட்னு நம்ம கடை இருக்குது. ஆனால் கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்குது, அதுக்கு ஜஸ்ட் பக்கத்து காம்ப்ளெக்ஸ்க்கு உள்ளே ரெண்டாவது கடை. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்தால் ஒன்று, ரெண்டாவது கடை தான் நம்ம கடை இருக்குது, ரைட் சைடில்.
ஓகே சார், ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம கலெக்ஷன்ஸையும் இன்னைக்கு நிறைய பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல நான் சொன்ன மாதிரி 180 ரூபாயில இருந்து இங்க நைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவுமே வந்து இவங்க ஓன் மேனுஃபேக்சர் பண்றனால இவ்வளோ குவாலிட்டியா வந்து நைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல இப்போ ஃபியூ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு நைட்டிங்க அண்ட் டிசைனுமே வந்து அவ்வளோ ப்ரிட்டியா இருக்கு. ஸோ ஃபுல்லாவே வந்து பிரிண்ட்ஸ் கொடுத்து இந்த மாதிரி நீட்டா பாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ல வந்து எலாஸ்டிக் மாடல் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு நைட்டியுமே வந்து ஒவ்வொரு பிரிண்ட்ஸ், ஒவ்வொரு டிசைன்ஸ், ஒரு மாங்காய் டிசைன், ஒரு ஃப்ளோரல் டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே நம்ம கிட்ட இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாடல் பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற டைட்டானிக் மாடல் தான். ஸோ நெக் பாருங்க, அவ்வளோ சூப்பரா டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் இதுலயுமே நம்மளுக்கு வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு இந்த பீஸ்ல வந்து ஒரு 100 பீசஸ் 200 பீசஸ் வேணும்னாலும் நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்றதுனால எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து கலர் டிஃபரன்ஸ் இருக்கு. அண்ட் இதுல சைசஸ் பத்தி நான் சொல்லி ஆகணும். உங்களுக்கு வந்து L, XL, double XL, triple XL, 4XL sizes வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. சோ இப்போ நம்ம பார்க்க போற nighty பாத்தீங்கன்னா இது வந்து full and full Rajwadi print கொடுத்திருக்காங்க. சோ பார்க்கவே அவ்வளோ பிரிட்டியா இருக்கு. அண்ட் எல்லா ட்ரெஸ் எல்லா நைட்டிஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி அழகான பாக்கெட்ஸுமே வந்துருதுங்க. அண்ட் இதுல பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குவாலிட்டியான ஜிப்புமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த டிசைன்ஸ் அவ்வளோ பிரிட்டியா இருக்கு. சோ இதுல நம்ம டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் பார்க்கலாம். சோ பாருங்க, எல்லா நைட்டிஸுமே வந்து ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு பாக்கெட்ஸ் இருக்கு. சோ நெக் டிசைன்லாம் பாருங்க, இதுல வந்து ஒரு மாதிரி we cut கொடுத்திருக்காங்க, ஜிப் இருக்கு, ஜிப் இல்லாம இருக்கு. சோ இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம இங்க குமிச்சு வச்சிருக்கோம். தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல வந்து நைட்டிஸ் பாத்தீங்கன்னா பிராண்டட் நைட்டிஸ் மட்டும் தான் செல் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுலயுமே வந்து நம்ம ஸ்பெசிபிக்கா இந்த ராதிகான்ற பிராண்ட் நைட்டிஸ் தான் வந்து செல் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது பாருங்க, இது வந்து சைனீஸ் காலர்ல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான nighty அண்ட் ஃபுல்லாவே வந்து கோல்ட் பிரிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ நான் சொன்ன மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் இந்த லேபிளோடய உங்களுக்கு வந்துருங்க இந்த nighty எல்லாமே. சோ இது வந்து பிராண்டடா இருக்கிறனால குவாலிட்டி பத்தி நீங்க வரி பண்ணவே தேவையில்ல. சப்போஸ் உங்களுக்கு வந்து சுருங்குது இல்ல கலர் போகுது அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வாஷ்லயே வந்து இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து நீங்க வந்து தாராளமா உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ் இங்க வந்து நீங்க அள்ளிட்டு போலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் எல்லாத்துலயுமே பாருங்க குவாலிட்டி அந்த மாதிரி ஜிப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு யூனிக்னஸா இருக்குங்க. ஃபீடிங் நைட்டிஸ்ல இவ்ளோ கலெக்ஷன்ஸ் தான்ற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்கோம் நம்ம. அண்ட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்ல வந்து நல்ல பெரிய ஜிப்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதுல நம்ம வந்து நார்மலா பார்க்கும்போது ஃபீடிங் nighty மாதிரி இந்த ஜிப்ஸ் எல்லாம் தெரியவே தெரியாது. சோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து சென்டர்லயுமே வந்து ஒரு பெரிய ஜிப் கொடுத்திருக்காங்க. சோ நல்ல கவர்டா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜிப் கொடுத்திருக்காங்க சைட்ல வந்து ஃபீடிங் நைட்டிஸ்ல. சோ இதுலயுமே வந்து நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதுலயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. சோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் சைசஸ் பத்தி சொல்லி ஆகணும், உங்களுக்கு என்ன சைசஸ்ல வேணாலும் இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் கண்டிப்பா மக்களே இங்க வந்து ஹோல்சேல் மட்டும் தான், ஃபிக்ஸ்டு பிரைஸ் மட்டும் தான். சோ நீங்க வந்து மினிமம் ஒரு 30-40 பீசஸ் நீங்க எடுத்தே ஆகணும். அண்ட் உங்களுக்கு வந்து மினிமம் பர்ச்சேஸ் 5000 இருந்தா மட்டும்தான் இந்த பிரைஸுக்கு நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நைட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஓப்பன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ கீழே வரைக்குமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஓப்பன் பட்டன்ஸ். சோ ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி டைம்க்கு வந்து நம்மளுக்கு ஃபுல் ஓப்பன் பட்டன்ஸ் வேணும்னா அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து பிளெயின்ல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டிசைன்ஸ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல ஃபுல் நைட்டில டிசைன்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்குங்க.
அண்ட் இதோட குவாலிட்டி பத்தி நான் சொல்லி ஆகணும். இதை டச் பண்ணும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு. அண்ட் நம்ம வேர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஏன்னா இது full and full cotton and நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்றதுனால அவ்வளோ குவாலிட்டியா ப்ரொடியூஸ் பண்றோங்க. nighty ல என்ன டிஃப்ரெண்டா போட முடியும் அப்படின்றதுக்காக இங்க ஒரு சூப்பரான விஷயம் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா nighty ல வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி முக்கா கை, அதாவது 3/4 ஸ்லீவோட நைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்றதுனால இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லாம் நம்ம யோசிச்சு கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேடட் டிசைன்ல வந்து ஃபிளவர் டிசைன்லாம் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுலயுமே வந்து நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்கு. அண்ட் நெக் டிசைன்ஸ்மே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு ஜிப் வச்சு வேணும்னாலும் இந்த மாதிரி குவாலிட்டியா ஜிப் வச்சு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போற நைட்டிஸ் பாத்தீங்கன்னா இன்னும் குவாலிட்டியா ஒரு பிரீமியம் குவாலிட்டி நைட்டிஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஜோத்பூரி டிசைன்ஸ். ஸோ இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 கலர்ஸ் வருது. அண்ட் இந்த கலர்ஸ் வந்து நீங்க அப்படியே ஹோல்சேல் எடுக்கணும்னா இந்த பண்டில் ஃபுல்லாவே நீங்க எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இதுல பாருங்க, நம்ம ஒரு டிசைன் இப்ப பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு ஃப்ரூட் கலர்ஸ்ல வந்து ஃபேடட் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா பாக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம குக் பண்ணும்போது ஒரு போனோ ஹெட்ஃபோன்ஸோ வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதுலயும் பாருங்க, உங்களுக்கு குவாலிட்டியா ஜிப் வச்ச nighty இருக்கு. அண்ட் இதோட கலர்ஸ் பாருங்க, நான் சொன்ன மாதிரி 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. ஸோ நம்ம வந்து வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்க இல்ல ஒரு பெரிய ஷாப்ல பிசினஸ் பண்றோம்னா இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் நம்ம பிரீமியமா நம்ம ஷாப்ல வித்தோம்னா கண்டிப்பா ஒரு நல்ல லாபம் பார்த்தே விற்கலாங்க. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் பிரைசிங்ல நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான நெக் டிசைன்ஸ்லாம் நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோங்க. சோ இது பார்க்கவே வந்து இந்த ஃப்ரூட் கலர்ஸ்லாம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்ல இருக்கு. அண்ட் இதுல நான் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாம் காமிக்கிறேன். சோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எலாஸ்டிக்ல வேணும்னாலும் இதே மாடல்ல வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்லயுமே இருக்கு. அண்ட் உங்களுக்கு ரவுண்ட் நெக் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த ஜோத்புரி டிசைன்ஸ்ல வந்து ரவுண்ட் நெக்குமே கொடுத்திருக்காங்க இந்த மாதிரி. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு டிசைனுமே இருக்கு. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த டைட்டானிக் மாடல் இந்த போட் நெக்குமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற nighty பாத்தீங்கன்னா XL XXLல கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன் பத்திக் மாடல்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் கலர்ஸ்மே வந்து நல்ல டார்க் கலர்ஸ்ல வந்து இந்த மாதிரி டாட்டட் டிசைன்ஸ் வந்து ட்ரெஸ் ஃபுல்லாவே கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல உங்களுக்கு என்ன கலர்ஸ் இல்லைங்க, பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா டார்க்கர் கலர்ஸ்லயுமே வந்து அவ்வளோ அட்ராக்டிவான டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெக் டிசைன்ஸ்மே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்டா அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு we neck மாதிரி இருக்கு. இது நம்மளுக்கு ஃபேவரட்டான டைட்டானிக் மாடல் இருக்கு. உங்களுக்கு எலாஸ்டிக் வேணும்னாலும் எலாஸ்டிக்லயுமே வந்து ஒரு ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் இருக்கு, டாட்டட் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப எலகென்டா ஒரு ஃபுல்லா வந்து ஃபேடட் கலர்ஸ்ல ஒரு ஃப்ரூட் கலர்ல வந்து அழகா கொடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கவே பிரிட்டியா இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல இருக்குங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல நைட்டிஸ்ல இவ்ளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா பாம்பே டிசைன்ஸ்லாம் வந்து அவ்வளோ சூப்பரா கொடுத்திருக்காங்க. nighty ல என்ன டிசைன் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இருக்கு பாருங்க.
நல்ல டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ஸ்ல இந்த மாதிரி நெக்ல மட்டும் நல்ல ஒரு ஹெவி த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னே பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இந்த கலர் காம்பினேஷன்ஸுமே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ இது பாருங்க, இப்ப நான் காமிக்கிறது வந்து இன்னொரு டிஃப்ரெண்டான ஒரு நெக் பேட்டர்ன். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பர்வா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீஸ்லயுமே வந்து ஒரு 5 5 கலர்ஸ் வரும். அதை வந்து நீங்க ஹோல்சேல அப்படியே ஒரு பண்டிலா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல ஃப்ரீ சைஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது பாருங்க, இன்னும் சூப்பரான ஒரு டிசைன், நல்ல வந்து ஒரு மெஹந்தி டிசைன் மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இதுல என்ன டிசைன்ஸ் வேணும் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அண்ட் கலர்ஸ்மே வந்து நல்ல டார்க்கர் கலர் காம்பினேஷன்ல ஒரு அட்ராக்டிவ் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது இந்த nighty பார்க்க இன்னும் அட்ராக்டிவா தெரியுது. ஸோ மக்களே கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. நைட்டிஸ்ல என்னென்ன கிரியேட்டிவா பண்ண முடியுமோ எல்லாமே வந்து நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல வந்து புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து full and full glass work ஹெவியா வந்து நெக்ல த்ரெட் அண்ட் கிளாஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு டார்க்கர் கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் கலர்ஸ்ல வந்து இந்த ஃபேடட் டிசைன்ஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கிளாஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதுலயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டர் கலர்ஸ்ல வேணும்னாலும் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க. அண்ட் பாருங்க, பார்க்கவே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு பெர்ஃபெக்ட் பினிஷிங்கா இருக்கு. அண்ட் உங்களுக்கு வந்து இதுல வந்து ராஜ்வாடி டிசைன்ஸும் இருக்கு, ஜோத்பூரி டிசைன்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான heavy thread work with glass work பண்ணிருக்காங்க. அண்ட் ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ்ல பண்ணிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இங்க ஒரு ஹைலைட்டு. ஸோ எல்லா நைட்டியும் எல்லா மாடலுமே வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இல்லாம, ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபுல் ஹெவியா வந்து சின்ன சின்ன ஒயிட் ஒர்க் பண்ணிருக்காங்க, பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ல மட்டும் உங்களுக்கு நல்ல கிராண்டான த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. எல்லா நெக் ஒர்க்குமே வந்து ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ்ல இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி சொந்தமா தயாரிச்சு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் வந்து நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு வெஸ்டர்ன் நைட்டிஸ் மாதிரி இருக்கு. இது எல்லாமே வந்து பாம்பே கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, நெக் பேட்டர்ன்ஸ்ல மட்டும் அவ்வளோ டிஃப்ரெண்டான கிராண்டான ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது பாருங்க, நெக்ல ஃபுல்லாவே வந்து ஹெவி த்ரெட் ஒர்க் பண்ணி ஒரு சூப்பரான பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு, ஜிப் இருக்கு, இல்ல டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுல நம்ம கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுல பாருங்க, எல்லாமே வந்து ஒரு பிளெயின் கலர்ஸ்ல வந்து உங்களுக்கு பிளாக் கலர்ல இந்த மாதிரி வந்து நல்ல ஒர்க் பண்ணிருக்காங்க, பீகாக் டிசைன்ஸ் மாதிரி இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நெக்ல வந்து இந்த மாதிரி லேஸ் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல இன்னும் ஹெவியா வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் ஒர்க்குமே பண்ணிருக்காங்க. ஸோ ஃபுல் ட்ரெஸ்ஸுமே வந்து இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் ஒர்க் கொடுத்துட்டு அண்ட் நெக்ல மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் த்ரெட்ல வந்து உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு எல்லா சைசஸ்லயுமே கிடைக்குதுங்க. அண்ட் டிசைன்ஸ் அண்ட் குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு பண்டலா தான் எடுக்க முடியும். ஸோ நம்ம வந்து ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பண்டில்ல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கோ அந்த கலர்ஸ் மட்டும் தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மக்களே, நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் எல்லாமே இங்க இருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் நீங்க பார்க்க முடியாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க. ஸோ இது பாருங்க, ஒரு சூப்பரான வந்து பஃப் ஸ்லீவ் கொடுத்து ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்திருக்காங்க. ஸோ போட்டாலுமே வந்து யங் கேர்ள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாம் இப்ப ரொம்ப விரும்புறாங்க. அண்ட் அதுலயுமே வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த ஹேண்ட் பாருங்க, நான் சொன்ன மாதிரி நல்ல குவாலிட்டியா உங்களுக்கு பஃப் ஹேண்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல பாருங்க, உங்களுக்கு கலர்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னும் நம்ம நிறைய மாடல்ஸ் கண்டினியூஸா பார்க்க போறோம். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபீடிங் நைட்டிஸ்ல வந்து பாம்பே டிசைன்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஹெவி ஒர்க் பண்ணிருக்காங்க nighty ஃபுல்லா. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குவாலிட்டியான ஜிப் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஃபீடிங் நைட்டினே தெரியாத அளவுக்கு இந்த ஜிப்பை வந்து அழகா கவர் பண்ணிருக்காங்க. அண்ட் இங்க வந்து உங்களுக்கு லேஸ் ஒர்க் எல்லாமே இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து இந்த மாதிரி ஃப்ரில் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் வந்து நிறைய பேர் விரும்புறாங்க, இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு அழகான டிசைன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவுமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயுமே பாருங்க, கலர்ஸ்லாம் அவ்வளோ கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு சூப்பரான டிசைன் பாருங்க, இதுவுமே வந்து பாம்பே டிசைன் தான். ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு ஃபுல் பிளெயின் நைட்டில வந்து இந்த மாதிரி சூப்பரான ஃபிளார் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. த்ரெட்ல பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. நெக்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு அழகான நெக் டிசைன் டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கு. ஒரு we neck வந்து இந்த இடத்துல ஒரு பா மாதிரி ஒரு டிசைன் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல குட்டியா அழகா போலாம் கொடுத்திருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாம் நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா டாப்ஸ்ல வந்து கஃப்தான் டாப்ஸ் பார்த்திருப்போம். இப்ப நைட்டிஸ்ல இந்த மாதிரி கஃப்தான் நைட்டிஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ பார்க்கவே வந்து அவ்வளோ பிரிட்டியா இருக்கு. அண்ட் டிசைன் பாருங்க, சூப்பர்வான டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சொந்தமா மேனுஃபேக்சர் பண்றனால இங்க வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கிரியேட்டிவா வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்னொரு டிஃப்ரெண்டான நெக் மாடல் தான். ஸோ இது பாருங்க, ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு டபுள் கலர் பேட்டர்ன்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ ஒன் சைடு வந்து ஒரு டைப் ஆஃப் பிரிண்ட் பண்ணி நடுவுல ஒரு பியூட்டிஃபுல்லான லேஸ் ஒர்க் கொடுத்து இன்னொரு சைட் அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ல இன்னொரு டிசைன்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்னு சொல்லலாம். அண்ட் குவாலிட்டியாவும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம். ஸோ ஒவ்வொரு டிசைனுமே வந்து ஒரு ஒரு யூனிக்கான டிசைனா இருக்கு. அண்ட் இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஜிப் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு டிஃப்ரெண்டான டிசைன் கொடுத்திருக்காங்க. அண்ட் இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜிப், லாங் ஜிப் கொடுத்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஃபீடிங் நைட்டியாவும் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, இதுல வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. அண்ட் சைசஸ்மே வந்து உங்களுக்கு L, XL, double XL, triple XL அந்த மாதிரி எல்லா சைசஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க.
ஸோ நான் ஒரு ஒரு மாடல்லையும் ஒன்னு ஒன்று காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. லைக் கோட் மாடல் மாதிரி இருக்கு. ஸோ டபுள் கலர் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு இதை போடும்போது நீங்க ஒரு கோட் வியர் பண்ணிருக்கிற மாதிரியே இருக்குங்க. அண்ட் இந்த எல்லா நைட்டிஸ்லயுமே உங்களுக்கு வந்து பாக்கெட்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, சிங்கிள் கலர் நைட்டில வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேடட் ஃப்ரூட் கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் நெக்குமே வந்து நல்ல சிம்பிளான ஒரு நெக்ல கொடுத்து இந்த இடத்துல பட்டன்ஸ்லாம் வச்சு ஒரு நீட் ஃபினிஷிங்கோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுலயே வந்து உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜோத்புரி மாடல். ஸோ இதுலயுமே வந்து நம்மளுக்கு எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு அண்ட் சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரி ரொம்ப பாக்கெட் ஃப்ரெண்ட்லியா வந்து உங்களுக்கு ஒரு மொபைலோ இல்ல குக் பண்ணும்போது ஒரு ஹெட்செட்டோ நீங்க யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி பாக்கெட்ஸுமே இதுல இருக்க எல்லா நைட்டிஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபேன்சி நைட்டிஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸ் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவுமே வந்து எல்லாருக்குமே கரெக்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதுல இன்னொரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதோட குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஷ்ரிங்க் ஆகுது இல்ல கலர் போகுது அப்படின்னு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தா கூட நீங்க வந்து மறுபடியும் இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ கேரண்டீடா வந்து இந்த நைட்டிஸை கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ். ஸோ நம்ம இன்னொரு டிஃப்ரெண்டான டிசைன் தாங்க இந்த நைட்டில பார்க்க போறோம். ஸோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி கிரஷ் மெட்டீரியல்ல கூட நம்ம கிட்ட நைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நைட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட குவாலிட்டியே வந்து இன்னொரு டிஃப்ரெண்டான குவாலிட்டி. ஸோ நம்ம வேர் பண்ணும்போது இன்னும் காட்டனை விட இன்னும் கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இப்போ வந்து யங் கேர்ள்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து நிறைய விரும்பி வியர் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு நைட்டிஸ்மே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு, நெக் பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் ஒவ்வொரு இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேன்சி நைட்டிஸ்ன்றனால ஒவ்வொரு நைட்டிஸ்லயுமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ நெக் டிஃப்ரெண்டா இருக்கு, பாடி ஃபுல்லா வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஒரே டிசைன்ல கலர்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி கலர்ஸ்மே வந்து உங்களுக்கு அவைலபிளா. நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல வந்து இன்ஸ்கர்ட்ஸுமே வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல இங்க வந்து ஃபியூ கலெக்ஷன்ஸ் இப்ப நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேங்க. ஸோ இதுல பாருங்க, உங்களுக்கு வந்து ஓன் பிராண்ட்ன்றனால இந்த மாதிரி ராதிகா பிராண்ட்லயே வந்து நல்ல குவாலிட்டியான இன்ஸ்கர்ட்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 6 பார்ட், 7 பார்ட், 8 பார்ட் மூணுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ்மே நம்மளுக்கு வந்து வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இன்ஸ்கர்ட்ஸ்லயுமே. ஸோ அண்ட் கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு இந்த பண்டில் ஃபுல்லா வந்து உங்களுக்கு டார்க்கர் கலர் காம்பினேஷன்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டா கலர் இல்ல ஒரு கிரீன் ஷேட்ல வந்து கலர்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அண்ட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 25 கலர்ஸ் இருக்குங்க. பெரிய சைஸ் இருக்கிறவங்களுக்கும் டிசைன்ஸ் இருக்கா, இந்த பாம்பே டிசைன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3XL சைஸுக்குமே வந்து இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் ரொம்ப நீட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஹைட்டுமே வருது அண்ட் பாடியுமே வந்து நல்ல ஒரு வைட் இருக்கு. உங்களுக்கு 3XL 4XL வரைக்குமே இந்த சைசஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஹெவி ஒர்க்கோட நைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்போ ஒரு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது பாருங்க, நெக்ல வந்து நல்ல ஒரு grand thread work and glass work பண்ணியிருக்காங்க. அண்ட் சைஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு வைடர் சைஸ் உண்டு. அண்ட் ஹைட்டுமே வந்து உங்களுக்கு நல்ல டால் ஹைட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு டிஃப்ரெண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு ஹெவி கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்ல. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நைட்டிஸுமே வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இதுல கலர்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி டார்க்கர் கலர்ஸ்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதுலயே வந்து உங்களுக்கு எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லயுமே கிடைக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற டிசைன் பத்தி நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் இதை பாக்குறதுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான Oviya cut design. So Oviya மாடல்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரில் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃப்ரில் வந்து கொடுத்து அது கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு சூப்பரான நார்த் இந்தியன் பேட்டர்ன்ல வந்து full and full heavy prints பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே வந்து அவ்வளோ பிரிட்டியா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸும் நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ், நம்ம இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை குமிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து நான் காமிச்சதெல்லாம் ரொம்ப கம்மி தாங்க. என்னென்னமோ டிசைன்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம ஷாப்பை நேர்ல விசிட் பண்ணுங்க, இங்க இருக்க கலெக்ஷன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's bye from Meena from MG TV.